Krishnagiri மாவட்டம் ஒசூர் கெலவரப்பள்ளி அணையில் 10வது நாளாக நுரை பொங்கி வழிகிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். 10வது நாளாக நுரை பொங்கி வழிகிறது. சாயக்கழிவு கலந்த நுரையால் நெற்பயிர்கள் நாசமடைந்து வருவதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். ரசாயன கழிவு நீரை கால்நடைகள் குடிப்பதால் கால்நடைகளுக்கு நோய் தொற்று ஏற்படக்கூடிய ஒரு அபாயம் உள்ளதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். அதிகாரிகள் அலட்சியம் காட்டாமல் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பிரகாஷ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பிரகாஷ், இதனால் பொதுமக்கள் விவசாயிகள் சந்தித்து வரும் இன்னல்கள் என்ன, விவசாயிகள் அரசுக்கு வைக்கும் கோரிக்கை என்ன, விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
உமா, கர்நாடகா மாநிலத்தில் தென்பெண்ணை ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளில நல்ல மழை பெய்து வருவதால் Krishnagiri மாவட்டம் ஓசூர் கெலவரப்பள்ளி அணைக்கு தொடர்ச்சியாக நீர்வரத்து அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. கடந்த 13ஆம் தேதி ஓசூர் கெலவரப்பள்ளி அணையிலிருந்து தென்பெண்ணை ஆற்றில் திறக்கப்பட்ட அந்த நீரில் அதிக அளவு ரசாயன நுரைகள் சென்றது. குவியல் குவியலாக ரசாயன நுரைகள் சென்றதால் பொதுமக்கள், விவசாயிகள் அதிர்ச்சி அடைந்தனர். இந்த நிலையில இன்னும் அந்த பகுதியில் தென்பெண்ணை ஆற்றில் ரசாயன நுரைகள் குவியல் குவியலாக செல்கிறது. கடந்த 10 நாட்களாகவே தொடர்ச்சியாக ஆற்றில் ரசாயன நுரைகள் செல்வது விவசாயிகள் மற்றும் பொதுமக்களை வேதனையடைய செய்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த ரசாயன கழிவு நீரால் கால்நடைகள் குடிப்பதால் கால்நடைகளுக்கு பல்வேறு நோய் தொற்று பரவும் அபாயமும் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு தமிழக அரசு உடனடியாக இந்த அணைக்கு தீர்வு காண வேண்டும் என்பது அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கர்நாடகா மாநிலம், அதாவது கெலவரப்பள்ளி அணையிலிருந்து அந்த பகுதியில், அதாவது கெலவரப்பள்ளி அணையின் மதகுகள் தற்போது சரி செய்யப்பட்டு வருவதன் காரணமாக அந்த நீரை அங்கு தேக்கி வைக்க முடியாமல் தொடர்ச்சியாக அந்த நீரை வெளியேற்றப்பட்டு வருகிறது. தென்பெண்ணை ஆறு வழியாக Krishnagiri KRP அணைக்கும் அதே நீர் தற்போது வந்து கொண்டிருப்பதன் காரணமாக KRP அணையில் இருக்கக்கூடிய மீன்களும் தற்போது செத்து மிதக்கக்கூடிய அவலமும் ஏற்பட்டிருக்கிறது. எனவே தமிழக அரசு கர்நாடக அரசுடன் பேசி உடனடியாக தென்பெண்ணை ஆற்றில் கலக்கக்கூடிய அந்த ரசாயனத்தை உடனடியாக தடுத்து நிறுத்தி இந்த நீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய அந்த இரு அணைகளையும் காப்பாற்ற வேண்டும் என்பதே அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.